மூணாரில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய ஒற்றை கொம்பன் காட்டு யானை பீதி ஏற்படுத்தி வருகிறது. மூணார் மாட்டுப்பட்டி அருகில் தான் காட்டு யானை இறங்கியது. பொதுமக்கள் சத்தம் போட்டதை தொடர்ந்து காட்டு யானை இங்கிருந்து சென்றது. பல நாட்களாக மூணார் பகுதியில் காட்டு யானை தாக்குதல் அதிகரித்து வருகிறது. காட்டு யானை கூட்டங்களுடன் தனியாக சுற்றித் திரியும் காட்டு யானைகளும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்குகின்றன. மூணார் மாட்டுப்பட்டியில் தான் கடந்த தினம் காலையில் காட்டு யானை இறங்கியது. ஒற்றை கொம்பன் என்று அழைக்கக்கூடிய காட்டு யானை தான் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கியது.
வேணாண்டா, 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 வேணாண்டா.
மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு யானை இறங்கியதோடு பொதுமக்கள் சத்தம் போட்டு காட்டு யானையை விரட்டினர். மீண்டும் உணவு தேடி காட்டு யானை இந்த பகுதிக்கு வரும் என்ற பயத்தில் பொதுமக்கள் உள்ளனர். தோட்டப்பகுதியில் எஸ்டேட் வேலைகளுக்காக தொழிலாளிகள் காலையிலேயே வேலைகளுக்கு செல்கின்றனர். இந்த நேரத்தில் காட்டு யானையின் முன்பில் சிக்கிக்கொண்டால் அது பெரும் ஆபத்தையும் ஏற்படுத்தும். மழை குறைந்து வெயில் அதிகரிக்கும் நேரங்களில் எஸ்டேட் பகுதிகளில் காட்டு யானை தாக்குதல் அதிகரிக்குமா என்ற பயமும் தொழிலாளிகளுக்கிடையே உள்ளது. News bureau, Munnar.